அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லைன்னு சொல்கிறங்காட்டிக்கு WhatsApp group link சேனல் லிங்க்கும் வந்துட்டு கொடுத்துருக்கேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. இன்ஸ்டா இன்ஸ்டா லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு திருநெல்வேலி போகிற பைபாஸ் ரோட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. மூணு ஏக்கருக்கும் இருபது சென்ட் குறைவாக தான் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை எட்டு லட்சம் ரூபாய். வல்லநாடுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலையும் திருநெல்வேலியிலேருந்து சரியா இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த பூமி வந்து விற்பனைக்கு இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுட்டு ப பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு மாதிரியான தகுந்ததான ஒரு இடம். தென்னை, மா, சப்போட்டா, நெல்லி இது போல் விவசாயம் த செய்யறதுக்கு தகுந்ததான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட், ஒரு சென்ட்டோட விலை எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க வீடியோலேயே காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். WhatsApp group link சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்குறேன், அதுலேயும் ஆட் ஆகிக்கோங்க. Thank you for வாட்சிங்.